ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து சீமானுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காருண்ணே, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு பெற்றதுக்கு. இதை பற்றி உங்கள் கருத்து என்னென்ன?
முதல்ல நம்ம சீமானனுக்கு என்னோட வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். மாநில அந்தஸ்து அங்கீகாரம் பெற்றிருக்காங்க கட்சியோட, அதுக்கு முதல்ல என்னோட வாழ்த்து தெரிவிச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய், தளபதி விஜய் அவர்கள் வந்து சீமானன் கூட இணை வந்து இணைந்தால் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் கேட்டால் தமிழ்நாட்டில் குறைந்த காலமாகவே வந்து எல்லாமே நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கிறோம். அந்த இணைப்பு தெரிவித்து ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு சீமானனுக்கு, ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த ஒரு வாழ்த்து வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு இருவரும் இணைவதுக்கு ஒரு ஒரு பாலமாக கூட அமைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த பாலம் அமைஞ்சால் ஒரு மாற்றத்தை ஒரு தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு குடிமகனாக வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னு கேட்டால் பல காலமாக வந்து மாறி மாறி நம்ம பார்த்துட்டு வரோம். புதிய ஒரு மாற்றத்தை பார்க்கணுன்னா இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம
சீமானும் விஜயும் இணைஞ்சாங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஏன் கேட்டால் தமிழர்களுக்காகவும் நல்ல ஒரு திட்டங்களுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் வந்து சீமான் அண்ணன் ரொம்ப போராடிட்டு வராரு. அவருக்கு உண்டான அங்கீகாரம் ஒன்றும் தமிழ்நாட்டில் சரியாக கிடைக்கல. அவருக்கு ஒரு உறுதுணையாக வந்து தளபதி விஜய் அவர்கள் அவர் கூட கை கோர்த்தா அவரோட க நினைவுகள் கனவுகள் எல்லாமே வந்து வலுப்பெறும், நல்ல ஒரு ஆட்சி அமையும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நன்றிண்ணே. நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் பெற்ற வாக்குக்காக விஜய் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இது நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க இந்த வாழ்த்து செய்தியை?
முதல்ல வந்து சீமானனுக்கு நானும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளோ பெரிய இதுவும் கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் இது வரைக்கும் யார் கூடயும் கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, நான் என்னெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி தனித்துவமாக நின்று இன்றைக்கி வரைக்கும் எல்லா இடத்துலையும் வந்து முன்ன வந்து சீமான் யார், சீமான் ஏடாவிடமாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன மத்தியில் இன்றைக்கி எல்லா சேனல்லையும் எலெக்ஷன் அன்னைக்கு ரிசல்ட் அன்னைக்கு நாலாவது இடத்துல அவர் தாங்க இருக்கிறாரு. அது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் நம்ம எல்லாமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அனைவரும் அவருக்கு வந்து முக்கியமாக வாழ்த்து தெரிவிக்கணும். அது சார்பாக நானும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் அண்ணனுக்கு. விஜய் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்காரு, பெரிய விஷயம். இப்போ வந்து அரசியல் களத்தில் இறங்கிட்டார் டி டிவிகேன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறாருன்னா அவருக்கு வந்து ஏகப்பட்ட யூத் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க. அதே போல் அரசியலில் ஏதாவது ஒரு புதுசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு களத்தில் இறங்கியிருக்காரு. இது வரைக்கும் தனித்து நின்று யாராலையும் வென்றது கிடையாது. நம்ம தமிழகத்தில் கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு கொள்கை இருக்குது. பட் அது வந்து காலப்போக்கில் மாறலாம், அவங்க அரசியல் கட்சியில் அவங்க எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்றதை பொறுத்து. பட் ஆனால் இப்போது விஜய் வர அவர்கள் வராங்க, இந்த பக்கம் சீமான் அவர்கள் எதிர்த்து போராட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் கை கோத்தாங்கன்னா உண்மையாலுமே பெரிய அளவுக்கு ஒரு திராவிட கட்சிகளை அடித்து ஒழிக்கலாம். திராவிட கட்சிகளை ஒழிக்கலாம்ன்றதை விட திராவிட கட்சிகள் இருந்தது நல்லது தான். பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்களாம் ரொம்ப பணத்து மேலே ஆசை வந்துருச்சோ, மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு மக்களுக்கு. ஸோ இந்த நேரத்தில் விஜய் அவர்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற நேரத்தில் வாழ்த்து வந்து சீமானுக்கு தெரிவித்தது வந்து எல்லாருமே எதிர்பார்த்தது தான். என்ன இது விஜய் அவர்கள் சீமானுக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டாரா அப்படின்னு நமக்கு இது கிடையாது. ஆப்போசிட் டிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ் எல்லாருமே யோசனை பண்ணுவாங்க, என்னடா விஜய் அவர்கள் அந்த பக்கம் கூட்டணி போயிட்டு வரோன்ற பயத்தில் இருப்பாங்க. பட் வாழ்த்து தெரிவித்தது அவருடைய அரசியல் வருகையை நல்ல விதமாக காட்டுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நன்றிண்ணே.
முதல்ல சீமான் சாருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அதே மாதிரி சீமான் சாரை பாராட்டிய மக்கள் வெற்றி என்ன இது தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கும் விஜய் அவர்களுக்கும் முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல தமிழ்நாட்டில் வந்து சீமான் அவர்களுடைய அரசியல் வந்து ஒரு சூறாவளியாக தான் இருக்குன்னு நான் சொல்லலாம். இப்போ கடந்த எலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது இடத்த பிடிச்சிருக்காரு. அது சும்மா சாதாரண விஷயம் இல்லை. இன்னொன்று, எந்த கூட்டணியும் சேராமல் தனித்து செயல்பட்டு அவர் இந்த அளவுக்கு வராருன்றது பெரிய விஷயம். நிறைய மக்கள் அவருக்கு சப்போர்ட் இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு முப்பது சதவீத மக்கள் எப்படி இருக்காங்கன்னா திராவிடத்திலேயே ஊறி போயிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஜய்னா தெரியாது, சீமானுன்னா தெரியாது, ஒரு பேர் சொன்னால் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து உதயசூரியன், ரெட்டை இலை, இப்படி தான் அவங்க அந்த சிம்பிளை வச்சு தான் அவங்க மைண்ட் ஃபிக்ஸ் ஆகுறாங்க. அதுலேருந்து அவங்கள மீண்டு வர சீமான் அவர்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். இவங்க ரெண்டு பேரும் இணைந்தால் எப்படி இருக்கும்? இதுதான் மக்களோட கேள்வி, உங்களோட கேள்வி. கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வரும். எல்லாருமே அது ஒரு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அது வந்து அவங்க ரெண்டு பேர் தான் முடிவு பண்ணணும். கூட்டணி சேரலாமா சேரக்கூடாதான்றது அவங்க ரெண்டு பேர் தான் முடிவு பண்ணணும்.
ஆனா இவங்க எளிதா மற்ற கட்சியை வீழ்த்துவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சா திமுகலாம் இப்ப ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சி, ஐம்பது வருஷமா இருந்த கட்சி, இவங்களை அழிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இவங்களை எதிர்த்து போராட முடியும்னு நினைக்கிறீங்களா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
இல்லை, அது எதிர்த்து போராடலாம், ஆனால் அவங்கள வந்து முயன்ற முடியாது. ஏன்னா அது கொஞ்சம் காலதாமதம் ஆகும். இவங்க ரெண்டு கூட்டணி சேர்ந்து இவங்க ஒரு கொஞ்சம் சீட்டு, அதாவது ஒரு இரநூத்தி முப்பது நாலு தொகுதியில் அட்லீஸ்ட் ஒரு நூறு தொகுதியாவது இவங்க வந்தால் அந்த திராவிட கட்சியை கொஞ்சம் ஒழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
நன்றிண்ணே. கருத்து என்னண்ணா?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்களுமே வாழ்த்து தெரிவிக்கணும் சீமானனுக்கு. ஏன்னா ம களத்துலேருந்து முயற்சி அடையான் இகழ்ச்சி அடையான்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி வந்து மக்கள் மே மக்கள்கிட்ட பெரிய நம்பிக்கை வச்சு அவர் வந்து போராட்டம், அது ஒரு போராட்டம் தான். அவர் வந்து இன்றைக்கி வந்து சிஎம் ஆகிறங்கிறது அவருக்காண்டி கனவு இல்லை. நல்ல திட்டங்களை கொண்டு வரணும், ஒரு ப பசங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம், புதுமையான ஒரு இந்தியாவை கொண்டு வரணும், ம இளைஞர்கள் நல்ல வழியில் கொண்டு போகணுங்கிற ஒரு ஆசையில் தான் பண்ணுறாரு. கண்டிப்பாக அவர் அவர் அவருக்கு விஜய் தளபதி சொன்ன மாதிரி நாங்களும் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
இல்லை, சீமானும் விஜயும் இணைவாகன்னு நினைக்கிறீங்களா எதிர்காலத்துல?
இணைஞ்சால் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் காலங்கள் சூழ்நிலைகள் எப்படி ஒத்துழைக்குன்னு தெரியாது. இதை வந்து கன்சல்ட் பண்ண வந்து சீமான் சாரும் விஜய் சாரும் அதை பேசணும். அப்படி இணைஞ்சால் கண்டிப்பாக எங்களுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக இருக்கும்.
இப்ப இணைஞ்சா இந்த திராவிட கட்சிகளை எதிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அவங்க ஒரு இத்தனை ஆண்டு ஆண்டிட்டாங்க, இப்ப இவங்களை எதிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு காலம் தாங்க இருக்குது. ஐம்பது வருஷம் இல்லை, இன்னும் பத்து வருஷம் வரலாம், இன்னொரு பாஞ்சு வருஷம் வரலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு ஒரு இடத்துக்கு இன்னொரு இடம் ஆள் வரத்தான் செய்வாங்க. அதனால் இது வந்து திமுகக்கோ அதிமுகக்கோ தமிழ்நாடு பட்டா கிடையாது. இது அவங்க கொண்டு வந்தாங்க. ஆனால் இது தொடர்ச்சியாக அவங்க மாறி மாறி இருக்காங்க. கண்டிப்பாக இது ஆள்றதுக்கு இன்னொரு கட்சி வந்துட்டு இருக்கு. அது கூடிய விரைவில் மாற்றங்கள் ஏற்படும்.
அந்த மாற்றம் சீமானாலே விஜயாலே முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அதுக்கு உண்டான பேக்கப் அவங்ககிட்ட இருக்குது. இன்றைக்கி இளைஞர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அது கொஞ்சம் சீமானனுக்கு காலதாமதம் ஆகுது. ஆனால் கண்டிப்பாக கூடிய விரைவில் அவர் அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவருக்கான இப்போ இப்போ அங்கீகாரம் பெற்ற மாதிரி அவருக்கான அங்கீகாரம் இன்னும் பெரிய அளவில் கிடைக்கும்.
நன்றிண்ணே.
அதாவது பார்த்தீங்கன்னா இது நாகரிகமான ஒரு அரசியல் இது. அதனால தான் வந்து விஜய் வந்து இதை பற்றி பேசியிருக்காரு. இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னா, இப்போ சீமான் சார் இந்த அளவுக்கு வந்திருக்காரு அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி இது வந்து. ஏன்னா இவ்வளோ நாள் போராடிக்கிட்டு இருக்காரு, அதுக்கு தக்கன ஒரு வெற்றி கிடைச்சதுக்கு இது ஒரு இந்த அங்கீகாரம் கிடைச்சது அவருக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது.
விஜய் சீமானும் இணைஞ்சா என்ன எப்படிண்ணா இருக்கும்?
ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் தமிழ் பற்றுக்காண்டி ஒரு இப்போ போராடுறாரு, இவர் வந்து மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாரு விஜய் சார் வந்து. அதனால் ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
மாற்றம் உருவாகும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா இது கண்டிப்பாக இது ஒரு ஒரு உருவாகணும். ஏன்னா வந்து இது இப்படியே இருக்கிறத விட கொஞ்சம் ஒரு இதில் ஒரு தமிழ்நாடு மக்களுக்கு இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது மாதிரி கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து
சீமானும் விஜயும் இணைஞ்சா ஈஸியா திராவிட கட்சியை வீழ்த்தலாம்னு சொல்றாங்க, அது உண்மையா?
கண்டிப்பாக அது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும்.
கண்டிப்பா நடக்குன்றீங்க, வீழ்த்திடலான்றீங்க.
கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நடக்கும்.
நன்றிண்ணே.
என்னங்க நீங்கள், இதுவே ஒரு அருமையான ஒரு அரசியலுக்கான ஒரு அடித்தளம் தானே. டிவிகே வந்து டெஃபினட்டாக எனக்கு தெ என்னை பொறுத்த மட்டில் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி சேர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த நமக்கு வந்து விஷ் பண்ண ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா சீமான் சாருக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக தான் நான் பார்க்குறேன். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்திருக்கு. அது வரைக்குமே நம்மளை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து சாதாரணமாக பார்த்துட்டு இருந்த ஒரு மக்கள் அடி மக்கள் மத்தியில் இன்றைக்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மக்களாக வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து அறிவிச்சிருக்காங்கிறது ஒரு பெரிய வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட
விஜயும் சீமானும் இணைஞ்சா எதை போல மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்க?
விஜயும் சீமான் சார் இணைஞ்சாங்கன்னா மக்களுக்கான அரசியலாக இருக்கும் நான் நம்புகிறேங்க. ஏழை மக்கள் அவ்வளோ பேர் சாப்பிடாம இருக்காங்க, அவ்வளோ பேர் ரோட்டில் படுத்திருக்காங்க, அவங்களா லைஃப் மாறும் நான் நம்புகிறேன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்றது எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப சந்தோஷம்.
பெரிய கட்சிகளை வீழ்த்த முடியுமா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்த்தா?
இவங்க ரெண்டு பேரும் பெரிய கட்சியை வீழ்த்த முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. பட் அவங்களுக்கு நிகராக இவங்களால போட்டியிட முடியுங்கிறது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து.
போட்டு விட்டு வெல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வெல்லுவாங்க. இளைஞர்களோட சப்போர்ட் எல்லாமே சீமான் அண்ணனுக்கு தான் இருக்கிறது, விஜய் அவர்களுக்கும் தான் இருக்கிறது இது வரைக்கும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முன்னாடி இருந்தே வந்து ரெண்டு பேரும் சீமான் நிறைய சீமானோட கருத்தும் சிந்தனையும் நம்ம விஜயோட வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும், சேவை செய்யணும், ரெண்டு ஒரு தாட் ப்ராசஸ் நல்லா தான் இருக்குது. அவரோட திட்டங்கள் எல்லாம் பார்த்துக்கும்போது இவருக்கு இதாக இருக்குது. இப்போ ரொம்ப நாள் கழித்து ஒரு இவ்வளோ நாள் போராடினதுக்கப்புறம் இப்போ ஒரு மக்கள்கிட்ட ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கு. எடுத்தோன்னே யாருமே எந்த ஒரு இடத்துக்கு போக முடியாது. விஜய் ஒரு இதை சொல்லியிருப்பார், எல்லாரும் ஜெயிக்கிற விஷயம் வந்து பெருசு இல்லை, யாருமே ஜெயிக்க முடியாத இடத்துக்கு போகிறது தான் மிகப்பெரிய விஷயம்னு. ஸோ அதில் வந்து சீமான் வந்து இத்தனை நாளுக்கு அப்புறம் இப்போ மக்கள்கிட்ட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு வந்து வரும்போது அவர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கு வரனால இப்போ அரசியல் சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவருக்கும் ஒரு சில விஷயங்கள் தெரியும். ஸோ நல்ல கட்சிகள் வரவேற்பு கொடுத்துருக்காங்கனால ட்விட்டரில் வந்து வாழ்த்து தெரிவிக்கும். இதனால் மக்க பப்ளிக் என்னன்னா இது பெருமையாக தான் இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி விக்க விஜயோட கட்சி வந்து நாங்கள் கூட்டணி சேர்ந்து ஆரம்பிப்போம்னு சொல்கிறாங்க. இதை பற்றி அவர் வந்து என்ன வெளிப்படையாக அவரோட என்ன முடிவு எடுப்போம், அவரை தனிப்பட்ட முடிவு என்ன எதிர்க்கணும்னு சொல்லலை. அப்படி இருக்கும்போது கூட்டணி பற்றிலாம் அதிகம் பேச முடியாது. இப்போ ஒரு ஷூட்டிங் இது பண்ணால நான் நல்ல படத்தை எல்லாம் கொடுத்துட்டு மக்களுக்கு நல்லா சேவை செய்யணும்னு எதிர்பார்க்குறோம். யார் வந்தாலும் சரி மக்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி வந்தால், மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சீமானும் விஜய் இணைஞ்சா ஒரு மாற்றம் கொண்டு வர முடியுமா?
இல்லை, மாற்றம் வந்து இணைஞ்சாதான் மாற்றம் வரணும் இல்லை சார். மாற்றம் யார் வேணுமா கொண்டு வரலாம். ஆனால் இணையும் போது வந்து நல்ல ஒரு கான்வர்சேஷன், இந்த மாற்றங்கள் அதிகம் உருவாகும். ஸோ ஒரு ஆள் ஒரு வேலையை செய்கிறதுக்கு ரெண்டு வேலை செய்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் சிந்தனை வரும்போது ஒருத்தரோட இது என்ன எதிர்பார்க்க, ஆல்ரெடி வந்து சீமான் சொன்ன திட்டங்கள், சீமான் இதெல்லாம் ரொம்ப அருமையான அருமையான ஸ்பீச்சு. ஆனால் இது உள்ள மக்களுக்கு வந்து ஏற்றுக்கிறாங்களா, இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ச்சா சேரலையானா நிறைய டவுட்டாக இருக்குது. ஆனால் எல்லாரும் மனசில் வந்து எல்லாருக்கிட்ட கண்டு போய் சேர்ந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் இதுக்குள்ளே என்ன அரசியல் நடக்குதுன்னு நம்மளுக்கு எதுவும் அவ்வளோவா
சீ சீமானுக்கு எதிர்காலத்துல நல்லா இதை விட வாக்கு விழுன்னு நினைக்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக சார். நல்லது செய்கிறவங்களுக்கு எல்லாமே மக்களுக்கு வந்து மொதல் மாதிரி இல்லை சார். மக்கள்கள் இப்போ வந்து எல்லாத்துமே வந்து இன்ஸ்டாகிராமு எல்லாம் வந்து ஆன்லைனில் எல்லா எல்லா விஷயம் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருது. மொதல் ஒரு விஷயம் தரணும்னா ஒரு நாள் ஆகும். இப்போ வந்து ஒரு ஒரு செகண்டே போதும், ஒரு நிமிஷமே போதும், எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரிய ஆரம்பிச்சிருது. ஸோ இனி வரும் வரும் காலங்களில் மாற்றங்கள் உண்டாகும், நல்லது நடக்கும் சார்.